சார், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து உதயநிதி வந்து இன்பநிதி அவரோட மகன் இன்பநிதி அவரோட நண்பர்களையும் வந்து அவர் அமர வைக்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியர் எழுந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
மாவட்ட
மாவட்ட ஆட்சியரை வந்து எழுக்க சொல்லி எழுந்திருக்க சொல்லிட்டு இன்பநிதியையும் அவரோட நண்பர்களையும் உட்கார வச்சிருக்காரு.
திமுகனால ஒரு குடும்ப கட்சிங்கிறத தாண்டி குடும்பம் தான் அங்க எல்லாமேங்கிற நிலைமை இருக்கிறதுனால இதுல மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன, தமிழ்நாட்டு மக்களே இன்றைக்கு ஓரம் போன்னு சொல்லி ஓரம் கட்டி விட்டு இன்றைக்கு அந்த குடும்ப ஆட்சி எல்லா துறைகளிலையும் ஆக்டோபஸ் போல தங்கள் ஆக்டோபஸ் கரங்களை நீட்டி எல்லா துறைகளையும் இன்றைக்கு அபகரிக்கின்ற, எல்லா துறைகளிலையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அது சினிமா துறை உட்பட அனைத்து துறைகளிலுமே அவர்கள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தகவல். அதன் வெளிப்பாடு தான் அங்க உதயநிதி அவரு அங்க உள்ள நிதியெல்லாம் அந்த மேடையில உட்கார்ந்து ஆட்சித்தலைவர் மாத்திரம் இல்ல எல்லாரையுமே புறந்தள்ளி இருக்கிறார்கள். வேணா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இறங்கி காலை பிடிக்கிறதுல இறங்கி தான் நல்லா இருந்திருக்கும் பார்க்க. அதை விட்டுட்டு அங்க மேல வந்து முன் வரிசையில அவர்கள் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே கேலிக்கூத்தாதான் இருக்கு. இந்த காட்டாட்சியை முடிவு கொண்டு வருவதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வலுவாகி கொண்டிருக்கிறது. வருங்காலத்துல இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சியை உறுதியாக நாங்கள் முடிவு கொண்டு வருவோம்.
சார், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து உதயநிதி வந்து இன்பநிதி அவரோட மகன் இன்பநிதி அவரோட நண்பர்களையும் வந்து அவர் அமர வைக்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியர் எழுந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
மாவட்ட
மாவட்ட ஆட்சியரை வந்து எழுக்க சொல்லி எழுந்திருக்க சொல்லிட்டு இன்பநிதியையும் அவரோட நண்பர்களையும் உட்கார வச்சிருக்காரு.
திமுகனால ஒரு குடும்ப கட்சிங்கிறத தாண்டி குடும்பம் தான் அங்க எல்லாமேங்கிற நிலைமை இருக்கிறதுனால இதுல மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன, தமிழ்நாட்டு மக்களே இன்றைக்கு ஓரம் போன்னு சொல்லி ஓரம் கட்டி விட்டு இன்றைக்கு அந்த குடும்ப ஆட்சி எல்லா துறைகளிலையும் ஆக்டோபஸ் போல தங்கள் ஆக்டோபஸ் கரங்களை நீட்டி எல்லா துறைகளையும் இன்றைக்கு அபகரிக்கின்ற, எல்லா துறைகளிலையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அது சினிமா துறை உட்பட அனைத்து துறைகளிலுமே அவர்கள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தகவல். அதன் வெளிப்பாடு தான் அங்க உதயநிதி அவரு அங்க உள்ள நிதியெல்லாம் அந்த மேடையில உட்கார்ந்து ஆட்சித்தலைவர் மாத்திரம் இல்ல எல்லாரையுமே புறந்தள்ளி இருக்கிறார்கள்.
வேணா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இறங்கி காலை பிடிக்கிறதுல இறங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும் பார்க்க. அதை விட்டுட்டு அங்க மேல வந்து முன் வரிசையில அவர்கள் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே கேலிக்கூத்தான் இருக்கு. இந்த காட்டாட்சியை முடிவு கொண்டு வருவதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வலுவாகி கொண்டிருக்கிறது. வருங்காலத்துல இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சியை உறுதியாக நாங்கள் முடிவு கொண்டு வருவோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.